கருணை இல்லத்தை விரிவாக்கம் செய்யும் நோக்கோடு இங்கு கட்டி அதில் கல்வி, அறம், மருத்துவம் என்றெல்லாம் செயல்படுத்த வேண்டும், சமூக சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அதை உருவாக்கி இந்த பொழுதில் ஒரு நிகழ்ச்சியை உருவாக்கி அனுபவத்தில் சிறியவன் என்னை ஒரு பொருட்டாக கருதி திறந்து வைக்கின்ற வாய்ப்பினை கொடுத்த இந்த கருணை இல்லத்தின் நிறுவனர் தலைவர் அன்பு சகோதரர் காஜா முஹைதீன் அவர்களே, இதன் செயலர் அன்பு தம்பி ராஜா முகமது அவர்களே, இங்கு வந்திருக்கின்ற இஸ்லாமிய சமூகத்தின் பெரியோர்களே, வந்திருக்கின்ற நாட்டார் நகரத்தார் பெருமக்களே, இந்த ஊரார் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்கள், சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். இந்த விழாவில் நான் கலந்து கொள்வது எனக்கு அவர்கள் கொடுத்த வாய்ப்பு என்று சொல்வதைக் காட்டிலும் இறைவன் எனக்கு கொடுத்த அரிய பேறு என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் நான் நீதித்துறையில் 28 ஆண்டுகள், செஷன்ஸ் நீதிபதியாக 13.5 ஆண்டுகளும், உயர்நீதிமன்றத்தில் 11 ஆண்டுகளும், இந்திய பசுமை தீர்ப்பாயத்தில் ஒரு 4 ஆண்டுகளும், 28.5 ஆண்டுகள் நீதித்துறையில் பணியாற்றியவன். ஆகவே என்னுடைய பணி மதம் கடந்தது, இனம் கடந்தது, இவையெல்லாம் கடந்த பணி. 14/2/98 கோவையிலே குண்டு வெடிப்பு நிகழ்ந்தது. அப்போது சென்னையிலே தலைமை நீதிபதியாக நான் பணியாற்றி கொண்டிருந்தேன். என்னை தலைமை நீதியரசர் அழைத்து, இப்போது உன்னை கோவையிலே தலைமை நீதிபதியாக போடுவதாக முடிவு செய்திருக்கிறோம் என்று சொன்னார். உயர்நீதிமன்றம் வருவதற்கு பட்டியலிலே முதல் இடத்திலே இருந்தேன். என்னையிலே கோவையில் போடுகிறார்கள் என்பது முகம் கருத்தது. அவரின் முகத்தை பார்த்து சொன்னார், நான் வடநாட்டிலிருந்து வந்திருக்கிறேன், உன்னை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது, சக நீதிபதிகள் உன்னைத்தான் போட வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னார். அப்போதும் என் முகம் மாறவில்லை. ஏனென்றால் முதல் இடத்தில் இருக்கிறேன், உயர்நீதிமன்றத்துக்கு வருவதற்கு தயாராக இருக்கிறேன். ஏதோ சம்பந்தமில்லாமல் கோவையிலே போட்டால் நான் ஏதேனும் தவறு செய்து விட்டேனோ என்று பொதுமக்கள் மனநிலையிலே தோன்றலாம். எதற்கும் அவ்வாறு இடம் கொடுத்தவனே இல்லை நான்.
அதை பார்த்தவுடன் தலைமை நீதிபதி சொன்னார், "We want to post a strong and unbiased judge, you go" என்று சொன்னார். பாரபட்சம் இல்லாத மனநிலையால் ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒருவர் தேவை, உன்னை போடுகிறோம் என்று சொன்னார். அந்த பாரபட்சம் இல்லாத என்ற வார்த்தை இருக்கிறது பாருங்கள். நான் சென்ற 2 ஆண்டு காலம் கோவையிலே செஷன்ஸ் நீதிபதியாக இருந்த காலத்தில் அமைதி நிலவியது. அமைதி தன்னகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. என்னை எப்படி இந்துக்கள் எல்லாம் விரும்பினார்களோ அதில் இஸ்லாமிய சகோதரர்களும் என்னை விரும்பினார்கள். அதை என்னால் உணர முடிந்தது. அவர்கள் என்னை பாராட்டுவதையும் என்னால் பார்க்க முடிந்தது. ஏனென்றால் நீதிமன்றம் என்பது மதத்திற்கு அப்பாற்பட்டது, ஜாதிக்கு அப்பாற்பட்டது, இனத்திற்கு அப்பாற்பட்டது. இவற்றிற்கெல்லாம் அப்பாற்பட்டதாக இருந்தால்தான் அதற்கு பேர் நீதிமன்றம் என்று பெயர். நீதிமன்றம் என்று பெயர். இப்போது அன்பு தம்பி சகோதரர் ராஜா முகமது வந்திருக்கிறார். ராஜா மோகன் மூலமாகத்தான், ராஜா மொய்தீன் மூலமாகத்தான் இதற்கு எனக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் ஏற்பட்டது. நானும் அன்பு சகோதரர் பக்கீர் முகமதுடைய, நீதியரசர் பக்கீர் முகமதுடைய சன் கலிஃபுல்லா அவர்களும் ஒன்றாக உயர்நீதிமன்றத்திலே பணியாற்றினோம். இந்த ராஜா முகமது அவர்கள் குடும்பம் என்பது எங்களுக்கு 100 ஆண்டு. இப்போ நாங்கள் நான்காவது தலைமுறை. இப்போ நானும் ராஜா முகமது அவர்களும் நான்காவது தலைமுறை. மூன்று நான்கு தலைமுறைகள் ஒன்றாக. அவர்கள் வீட்டில் எந்த விசேஷம் நடந்தாலும் நாங்கள் இருப்போம். எங்கள் வீட்டில் விசேஷம் நடந்தால் அவர்கள் இருப்பார்கள். எங்கள் வீட்டில் அவர்கள் இருக்கும்போது அவர்கள் இஸ்லாமியராக இருக்க மாட்டார்கள். நாங்கள் அவர்கள் வீட்டில் இருக்கும்போது இந்துக்களாக இருக்க மாட்டோம். இப்படித்தான் இருந்திருக்கிறோம். இறைவன் பார்த்தான், எங்கள் குடும்ப உறவு அப்படிப்பட்டது என்பதால் எனக்கும் ஜஸ்டிஸ் கலிஃபுல்லா அவர்களுக்கும் இருக்கை அடுத்த அடுத்த இருக்கையை கொடுத்தார். உயர்நீதிமன்றத்தில் 10 ஆண்டுகள் அடுத்த அடுத்த ரூமில் இருந்தோம். ஏனென்றால் இறைவன் பொறுத்து கொள்ள மாட்டான் நாங்கள் தனியாக இருந்தால். இன்றும் அவர் என்னை அண்ணா என்று தான் சொல்ல, அண்ணா என்று தான் சொல்றார். உச்ச நீதிமன்றத்துக்கு தான் நான் உயர்நீதிமன்றத்திலிருந்து வந்தேன். இப்போதும் என்னை போனில் அழைத்தால் அண்ணா என்று தான் சொல்வார். இருந்தபோது இவருடைய இரும்பு கடை, சிமெண்ட் கடைக்கு போய் சிமெண்ட் வாங்கியவன், இரும்பு வாங்கியவன், ஆணி வாங்கியவன். எனக்கு அதெல்லாம் நன்றாக பழக்கம். அது இன்னும் எப்போது வலுப்பட்டது தெரியுமா? நான் யாரை பார்த்து பின்பற்றினேன் என்றால் ஜஸ்டிஸ் ஃபக்கீர் முகமது அவர்களை பின்பற்றினேன். சத்தியம் நாணயம் என்று சொன்னால் ஜஸ்டிஸ் ஃபக்கீர் முகமது தான். அதற்கு இலக்கணம் படைத்தவர். அதை போல் அவருடைய தந்தையினுடைய அடியை ஒற்றி வாழ்ந்தவர், வாழ்ந்து கொண்டிருப்பவர் ஜஸ்டிஸ் கலிஃபுல்லா அவர்கள். நானும் அவரும் ஒரே போட், பர்ஃபெக்ட், ஆல் ரைட், யாரும் எங்களுக்கு கிட்டக்க வர முடியாது என்று இருவரும் ஒன்றாகவே அன்று முதல் இன்று வரை நீதித்துறையில் இருந்திருக்கிறோம். இதுதான் எங்களுக்கு சந்தோஷமே. அவர் எனக்கு பிடிக்கும், மரியாதை. ஏனென்றால் அதனால் தான். அவருக்கு என்னை பிடிக்கும், என்னிடம் மரியாதை, அதனால் தான். இதுதான் இந்த இணைப்பு. அதான் நிற்கக்கூடியது, நிலைக்கக்கூடியது. ஒன்று அறம், இரண்டு கல்வி, மூன்று மருத்துவம், நான்கு. இங்கு விழாவிற்கு வருகை இருந்திருப்பவர்கள் இதை சீராக்க சிறப்பாக்க எண்ணத்தோடு, நல்ல எண்ணத்தோடு வந்திருக்கிறார்கள். ஏனென்றால் நல் எண்ணம் தான் மனிதனுக்கு முக்கியம். ஒரு மனிதனுக்கு இரண்டு விஷயங்கள் சரியாக இருக்க வேண்டும். ஒன்று இதயம் சரியாக இருக்க வேண்டும், மற்றொன்று கை சரியாக இருக்க வேண்டும். கை சரியாக இருந்தால் சுத்தம் என்று அர்த்தம். இதயம் சரியாக இருந்தால் கசடு இல்லை என்று அர்த்தம், ஆல் ரைட் என்று அர்த்தம். இங்கு இருக்கின்ற பெரியவர்களோடு ஆடிட்டர் ராமசாமி வந்திருக்கிறார், அவருடைய இளைய சகோதரர். அவர்களோடு நீண்ட காலமாக தொடர்பு உள்ளவர். அடுத்து MK ஜுவல்லரியுடைய ஓனர் வந்திருக்கிறார், அவரும் நீண்ட காலமாக தொடர்புள்ளவர். அதாவது நல்ல விஷயம் என்பதற்காகத்தான் இவர்கள் வந்திருக்கிறார்கள். ஏன்னா சாதாரண அப்படி போற ஆளு இல்லை, வந்திருக்கிறார்கள். இன்று இந்த தான தர்மம், தானம் என்றால் என்ன, தர்மம் என்றால் என்ன? தானம் என்பது ஒருவருக்கு ஒரு பொருளை கொடுப்பது, தர்மம் என்றால் அறவழி நடப்பது. இந்த அறவழி நடப்பது என்பது வைடு கான்செப்ட், அதுல எல்லாம் வரும். அறவழி நடப்பது என்பது அதாவது கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையிலே ஒரு இடம், துவாரகையில் எல்லோரும் லேசியாகிவிட்டார்கள், சோம்பேறிகள். விவசாயிகள் சோம்பேறியானதும் கிருஷ்ணன் தன் கையில் இருந்த சங்கை கீழே வைத்தான். அவன் ஊதுவதை நிறுத்தினால் 12 ஆண்டுகளுக்கு மழை பொழியாது என்பது நம்பிக்கை. அப்படி என்றால் ஊரில் இருக்கக்கூடிய எல்லா விவசாயிகளும் கலப்பையை கீழே போட்டார்கள். 12 ஆண்டுகளுக்கு மழை இருக்காது, ஏன் உழுக வேண்டும் என்று கீழே போட்டார்கள். அப்படி கீழே போட்டபோது ஒருவன் மட்டும் உழுது கொண்டிருந்தான். அவனிடம் எல்லோரும் கேட்டார்கள், உனக்கு அறிவு இருக்கிறதா, நீ மட்டும் ஏன் உழுது கொண்டிருக்கிறாய், புரியாமல் பண்ணுகிறாயே என்று சொன்னார்கள். அவன் சொன்னான், 12 ஆண்டு காலத்துக்கு மழை பொழியாது என்பது எனக்கு தெரியும். 12 ஆண்டு காலத்துக்கு பின்பு நான் உழுக ஆரம்பித்தால் எனக்கு உழுவது எப்படி என்று மறந்துவிடும் என்பதற்காக உழுது கொண்டிருக்கிறேன் என்றான். இந்த விஷயம் அப்படியே கிருஷ்ணனுடைய காதுகளுக்கு எட்டியது. கிருஷ்ண பரமாத்மா சொன்னார், ஓஹோ, அப்படி என்றால் எனக்கு சங்கு ஊதுவது 12 ஆண்டுக்கு அப்புறம் எப்படி என்று தெரியாது, இப்போது ஊதுகிறேன் என்று ஊதிவிட்டார். அந்த ஒரு மனிதன் ஊதியதால், ஒரு மனிதன் உழுததால் சங்கு ஊத பெற்று அந்த ஊரே வளம் பெற்றது. அதுதான் இந்த கருணை இல்லம். புறநானூற்றிலே அன்பு தம்பி எனக்கு முன்னால் பேசியவர் அழகாக சொன்னார். புறநானூற்றை சொன்னார், 10வது நூற்று எல்லா இடங்களையும் இலக்கியத்தில் எடுத்து சொன்னார். அந்த ஒருவர் ஊருக்கு இருந்தால் போதும் என்று புறநானூறு, உந்தால் அம்மை உலகம் என்று சொல்லி அந்த எண்ணம் படைத்த தனக்கு எனக்கு வாழா பெருக்குரியாளர் ஒருவர் இருந்தால் ஒரு ஊருக்கு போதுமானது. இப்போது நீங்கள் இத்தனை பேர் இருக்கிறீர்கள் என்றால் இது வளர்ச்சியை குறிக்கிறது என்பதுதான் அதற்கு பொருள். ஏன் மனிதன் பிறவி எடுத்தான்? ஒரு மனிதனுக்கு ஏன் இறைவன் செல்வத்தை ஏராளமாக கொடுத்தான்?
நபிகள் நாயகம் ஒரு நாள் இப்படி ஒரு இடத்தில் உங்கள் எல்லோரையும் போல் அமர வைத்து தன் கொள்கைகளை சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது ஒருவர் கூடை நிறைய நாவல் பழத்தை கொண்டு வந்தார். இதை கொடுக்கட்டுமா என்று நபிகள் நாயகத்தை கேட்டார். நபிகள் நாயகம் சிரித்துக் கொண்டே சரி கொடு என்றார். அந்த வந்தவர் கேட்டார், இந்த நாவல் பழங்களை உங்களைப் போல் கொடுக்கவா இறைவனை போல் கொடுக்கவா என்று கேட்டார். ஓ, என்னை போல் கொடு என்றார் நபிகள் நாயகம். இரண்டு இரண்டாக சரியாக கொடுத்தார். வந்தவர்களுக்கெல்லாம் சரியாக கொடுத்து விட்டு கூடையை கீழே வைத்தார், போய்விட்டார். டிஸ்ட்ரிபியூஷன் ஆயிடுச்சு, ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் ஆயிடுச்சு, முடிந்தது. மறுநாள் மறுபடியும் உண்டு இதே மாதிரி கூடையில் கொண்டு வந்தார். இதே கேள்வியை கேட்டார். இன்று உங்கள் போல் கொடுக்கவா இறைவனை போல் கொடுக்கவா என்று கேட்டார். இன்று நபிகள் நாயகம் சொன்னார், இறைவனை போல் கொடு என்றார். இறைவனை போல் கொடு என்றால் ஒரு 5 4 2 3 10 இப்படியானது. கிடைத்தவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள், கிடைக்காதவர்கள் வருத்தப்பட்டார்கள். எல்லோருக்கும் ஒரே மாதிரி கொடுத்து விடுவதில்லை. ஒரே ஊரில் எல்லோருமே ஏழையாய் இருப்பதில்லை. ஒரே ஊரில் எல்லோரும் பணக்காரர்களாய் இருப்பதில்லை. இப்படித்தான் இறைவன் கொடுப்பான். ஏனென்றால் அவர்கள் செய்ததெல்லாம் அவன் கணக்கில் வைத்துத்தான் கொடுப்பான். அப்படி என்றால் முன்பின்னாகத்தான் இருக்கும். ஏன் அப்படி கொடுக்கிறான் தெரியுமா? யாரிடம் அதிகம் கொடுத்திருக்கிறானோ அவன் அதை அமுக்கி வைத்து வைத்துக் கொள்வது அல்ல, எவனுக்கு கிடைக்கவில்லையோ அவனுக்கு கொடுப்பதற்காகத்தான் இப்படி கொடுத்து பார்க்கிறான் என்று சொன்னார் நபிகள் நாயகம். அதுதான் இந்த கருணை இல்லம். 2 கோடி ரூபாய்க்கு கட்டிடம் கட்டியிருக்கிறேன்னு சொன்னார்கள். இது அவர்கள் பணம் அல்ல, எல்லோரும் கான்ட்ரிபியூஷன் கொடுத்தார்கள் சொன்னார்கள். இவர்கள் இந்த மாதிரி ஒரு கட்டிடத்தை கட்டியிருக்கிறார்கள். இதற்கு முதலில் இவர்களை பாராட்ட வேண்டும், முதல் பாயிண்ட். இரண்டாவது, பணத்தை கொடுத்திருக்கிறார் 2 லட்சம் ரூபாய், அதை இவர்களெல்லாம் நாம் பாராட்ட வேண்டும். விழா அவர்களுக்கு எடுத்திருக்க வேண்டும். இன்று அவர்களை அழைத்து அவர்கள் எல்லாம் பாராட்டியிருக்கணும். அதான் நடத்திருக்கும். என்றால் அந்த மனம் படைத்த மனிதர்கள். இங்கு என்னென்ன வார்த்தைகள் இருக்கு? அறம்னு ஒன்று இருக்கு, முதல் வார்த்தை. அடுத்து கல்வி இருக்கு, மருந்து இருக்கு. நாம் எல்லோரும் இறைவனை கோவிலுக்கு தேடிச் செல்கிறோம். அது பக்தி. பக்திக்கும் சேவைக்கும் என்ன வேறுபாடு? பக்தி படைத்த மனிதன் இறைவனை தேடி கோவிலுக்கு செல்கிறான். சேவை செய்கிற மனிதனை இறைவன் தேடி அவனை தேடி வருகிறான். இதுதான் வேறுபாடு. அமெரிக்காவில் நான் 2 மாதங்கள் தங்கியிருந்த போது ஒரு நேரடியாக நிகழ்ந்த நிகழ்வு, அது பத்திரிகையில் மறுநாள் வெளியானது.
ஒரு 5 மினிட்ஸ் பேச வாய்ப்பு இருக்கா?
ஒரு பெண் இரவிலே நடுக்காட்டில் நேஷனல் ஹைவேஸ் ரோட்டில் ஒரு ஓரமாக கார் மெக்கானிக் டிஃபெக்ட் ஓரமாக நிறுத்திவிட்டு நின்று கொண்டிருக்கிறாள்.
பேசலாம். இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நான் இப்போ கிளம்பணும். அப்படியா? ஆமாம், உட்காந்து பேசிட்டு வரலாம்.
ஒரு 25 வயது பெண். யாரும் காரை நிறுத்தவில்லை. கையை காட்டி காட்டி பார்க்கிறான். மணி ஆச்சு, 8 ஆச்சு, 9 ஆச்சு, யாருமே நிறுத்தவில்லை. கடைசியாக பாவம் புண்ணியம் என்று ஒருவன் நிறுத்தினான். காரை விட்டு இறங்கினான். என்னம்மான்னு கேட்டான். கார் ரிப்பேர்னா.
நான் சரி செய்து தரேன், நான் ஒரு கார் மெக்கானிக் என்று சொன்னான். சரி என்று அவளுக்கு என்ன பயம்னா, அவன் சிறு வயது, ஒரு 35-40 வயசு இளையவன், ஏதேனும் தனக்கு இந்த தவறு வந்து விடுமோ என்று அவள் அஞ்சினாள். அவள் முகத்தை பார்த்தவன் தன் கார் சாவியை அவள் கையிலே கொடுத்தான். காரை திறந்து என் காருக்குள் நீ உட்கார்ந்து பூட்டிக்கொள், நான் காரை ரிப்பேர் பார்த்ததும் உனக்கு கையை காட்டுகிறேன், திறந்து வெளியில் வா என்று சொன்னான். இவளுக்கு நம்பிக்கை. உள்ளே இருந்தால் கார் ரிப்பேர் ஆனது, வெளியில் வந்தால் அவன் உடனே அவனுக்கு பணம் கொடுப்பதற்கு பையை திறந்தாள். எதற்காக என்று அவன் கேட்டான். நீ மெக்கானிக் என்று சொல்லுகிறாய், தொழில் செய்கிறாய், உனக்கு ஏதேனும் கொடுக்க வேண்டும் அல்லவா, நீ எனக்காக இவ்வளவு நேரத்தில் வேலை பார்த்திருக்கிறாய் என்று சொன்னாள். அவன் சொன்னான், நான் மனித நேயம் படைத்தவன், அண்டர்லைன் பண்ணிங்க, மனித நேயம் படைத்தவன். நீ இருந்த நிலைமை உன் வயதை பார்க்கிற போது நான் செய்த வேலைக்கு எதுவுமே பெற்றுக்கொள்ளக்கூடாது. நான் மெக்கானிக் தான், தொழில் செய்து வந்தான், எல்லாம் சரிதான், ஆனால் எனக்கு எதுவும் வேண்டாம் என்று சொன்னான். அப்படி சொல்லிவிட்டு சொன்னான், அப்படி என்றால் எனக்கு அதற்கு திருப்தி ஏற்படுமா என்று அவள் கேட்டாள். நீ யாருக்காவது என்னை நினைத்துக் கொண்டு $1 தர்மம் செய், அந்த $1 தர்மம் செய்கின்ற போது அந்த என்னை நினைத்துக் கொண்டால் அந்த புண்ணியம் எனக்கு வந்துவிடும் என்று அவன் சொன்னான். அவன் காரில் ஏறி சென்றான், இவளும் காரில் ஏறி சென்றாள். இவளுக்கு மணி 9:10 பசி. ஒரு ஹோட்டலுக்குள் போய் உட்கார்ந்தாள்.
ஒரு அரை மணி நேரத்தில் சாப்பாடு போட்டு.
அங்கே கொண்டு வந்த வெயிட்டர் பெண் 9.5 மாத கர்ப்பம், மூச்சு இறக்கி வந்தாள்.
3 மினிட்ஸ் இல்லாட்டி 3 மினிட்ஸ் ஜஸ்ட் இப்போ அவர் சொன்னதோட தொடர்ச்சி தான்.
இவள் அவளை பார்த்து கேட்டாள், இப்படி மூச்சு இறைக்கின்றவாறு வருகிறாயே, ஏன் வந்து இக்கர்ப்பிணி பெண் இப்படி வேலை செய்கிறாள் என்று கேட்டால், என்னுடைய குடும்ப சூழ்நிலை அது, வேறு வழி இல்லை, எனக்கு டெலிவரிக்கு இப்போது பணம் இல்லை, இதுதான் என் நிலைமை, என் வீட்டுக்காரருக்கு சொற்ப வருமானம், அதனால் தான் வேலை செய்கிறேன் என்று அவள் சொன்னாள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க பாருங்கள், மறுமையில் அந்த மக்கள் சேவையுடைய முக்கியத்துவம், அதை மட்டும் சொல்லு.
இவள் உணவு உண்டு விட்டு ஒரு சின்ன கடிதம் எழுதினாள். வந்தேன், மெக்கானிக் டிஃபெக்ட், இந்த கதையை எழுதினாள். $1 கொடுக்க சொன்னார், நான் $50 செக் எழுதி வைத்திருக்கிறேன், உன் டெலிவரிக்கு பயன்படுத்திக் கொள் என்று அதை எழுதி வைத்தாள். எழுதி வைத்துவிட்டு இவள் எழுந்து சென்று விட்டாள். அவள் வந்து பார்த்தாள், $50. நான் உணவை சப்ளை செய்ததற்கு எனக்கு $50 பார்த்தால் அந்த சிட்டை இருந்தது. அதில் வாசகங்கள் எழுதியிருந்த போது அவளுக்கு கண் கலங்கியது. நேராக வீட்டுக்கு சென்றாள். தன்னுடைய கணவனிடத்திலே அப்படியே இந்த கதையை ஒப்பித்து இந்த சிட்டையை கொடுத்தாள். கணவன் கடைசியாக சொன்னான், அந்த காரை ரிப்பேர் பார்த்த மெக்கானிக் நான் தானே என்று. அந்த புருஷன் தான் அந்த மெக்கானிக், அந்த காரை ரிப்பேர் பார்த்தவன். அப்படி என்றால் யாருக்கோ நம்ம உதவி செய்கின்ற இறைவன் நம்மை தேடி வந்து உதவி செய்கிறான். இது ஒரு நிகழ்வு. அடுத்து இன்னொரு நிகழ்வு. தன்னுடைய பையன் நல்ல அதிகமான மருத்துவ உதவி தேவையோடு இருக்கிறான். ஒரு வயோதிக பெண், அதாவது அவள் தனக்கு ரொம்ப குறைந்த வருமானம், அந்த வருமானத்தில் தன்னுடைய தேவை போக அனைத்தையுமே இதுபோல் முதியோர் இல்லத்திற்கு, உணவுக்கு, மருத்துவத்துக்கு கொடுத்து வந்தாள். இப்படி இருக்க ஒரு டாக்டர் ஒருவர் வாஷிங்டனில் இருந்து ஒரு 300 கிலோமீட்டர் இடத்திற்கு திருமணத்துக்கு சென்றார். அப்படி செல்கின்ற போது நல்ல கொட்டு மழை, வெவ்வேறு திசைகளில் கார் சென்றது. வேறு திசையில் கார் சென்று விட்டது. இவர் சென்ற கார் நல்ல மழை இருட்டு, மேற்கொண்டு காரை ஓட்ட முடியவில்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா?
டிரைவர் சொன்னால் இனிமேல் காரை ஓட்ட முடியாது, ஓரமாக நிறுத்த வேண்டும் என்று.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓரமாக காருக்கு நிறுத்தினார்கள். அந்த நிறுத்திய இடம் நான் சொல்கின்ற அந்த பெண்ணினுடைய வீடு. ஓரமாக நிறுத்தினார்கள். அந்த பெண் இரவிலே 12-1 மணிக்கு கார் வந்து நிற்பது கதவை திறந்து பார்த்தாள்.
நல்லா இருக்கீங்களா?
இந்த விஷயத்தை டாக்டர் சொன்னார். நாங்கள் அங்கிருந்து வந்தோம், ஒரு பக்கத்து ஊர் கல்யாணம், ரூட் மாதிரி கார் வந்துருச்சு, காலையில் தான் செல்ல வேண்டும் என்று. பரவாயில்லை, நீங்கள் வாங்கள், பக்கத்தில் இருக்க ரூமில் தங்கி, சின்ன வீடு, பக்கத்தில் இருக்கக்கூடிய ரூமில் தங்குங்கள் என்று தங்க வைத்தாள். அப்போது தங்க வைத்துவிட்டு கொஞ்ச நேரம் ஆன போது இருமல் சத்தம் கேட்டது. டாக்டர் அந்த பெண்ணை அழைத்து கேட்டால், இருமல் சத்தம் கேட்கிறதே என்ன என்று டாக்டர் கேட்டார். டாக்டர் தான் டாக்டர் என்பதை அவளிடம் சொல்லவில்லை. அவள் சொன்னாள், இந்த மாதிரி வாஷிங்டனில் பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல் இந்த பையனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டும், அதற்கு அட்மிஷனுக்கு கூட எனக்கு பணம் கிடையாது, இதுதான் என்னுடைய நிலைமை என்று எல்லாவற்றையும் சொன்னாள். சொன்னதுக்கப்புறம் டாக்டர் என்ன சொன்னார், காலை எழுந்து சென்று விட்டார். சென்ற போது சொன்னார், ஒரு விலாசத்தை கொடுத்தார். நீ அந்த இடத்துக்கு வா, உனக்கு இந்த பையனுக்கு வைத்தியத்துக்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்லி சென்றார். மறுநாள் இந்த விலாசத்தை தேடிக்கொண்டு அந்த பெண் சென்றாள். அந்த டாக்டர் யார் இவள் தேடி செல்ல வேண்டுமோ அந்த டாக்டர் அந்த ஹாஸ்பிட்டல் தலைமை டாக்டரை அவர்தான். இதை பார்த்தாள். அவர் சொன்னார், உன் பையன் 3 மாதங்கள் இங்கு தங்கி இருக்கட்டும், வைத்தியம் பார்த்து வீட்டுக்கு கொண்டு வந்து விடுகிறேன் என்று. அவள் தன்னுடைய குறைந்த வருமானத்தில் தன் செலவு போக பாக்கி பணத்தை இதுபோல் முதியோர் இல்லத்துக்கு கொடுத்து வந்தாள் என்பதுதான் குறிப்பு. அந்த முதியோர் இல்லத்துக்கு கொடுத்தாள், முதியோர் இல்லத்தில் இருக்கின்றவர்களுக்கு உணவாக கொடுத்தாள், மருந்தாக கொடுத்தாள். எப்படி இறைவன் வந்து அவளுடைய பிள்ளையை காப்பாற்றினான் பார்த்தீர்களா? இதுதான் தர்மம் என்பது. தர்மம் என்பது கொடை என்பது. அதாவது இது இந்த சிந்தனை உணர்வு இருக்கிற பாருங்கள், அதாவது அது மனைவி இறைகள் வர வேண்டும். டாக்டர் அழகப்ப செட்டியார் அடுத்து கல்வி, ஒரு ஃப்ளோர் அந்த கல்வி ட்ரைனிங்கான்னு சொன்னார் ராஜா முகமது சொன்னார். கல்வி என்பது இருக்கிறது பாருங்கள், அதற்கு ஒரு கல்விக்கு செய்வது என்பது நிலையானது, நிலையான தர்மம். டாக்டர் அழகப்ப செட்டியார் காரைக்குடி என்கின்ற ஊர் இன்று நகரம் மாநகரம் என்று நாம் அழைக்கிறோம். காரைக்குடி ஊர் இந்தியன் மேப்பிலேயே முதலில் போடப்படவில்லை. 1950-55க்கு முன்பு காரைக்குடி மேப்பை நீங்கள் இந்தியன் மேப்பில் பார்த்தா காரைக்குடி இருக்காது.
இப்போது காரைக்குடி இருக்கிறது. அதற்கு காரணம் யார்? இந்திய அரசு 200 ஏக்கர் நிலமும் 25 லட்சம் ரூபாயும் யார் தருகிறார்களோ அங்கு மின்சார CECRI சிக்கரி நிறுவப்படும் என்று அரசு, மைய அரசு அறிவித்தது. உடனே 200 ஏக்கர் நிலத்துக்கு பத்திரம், ஒரு 25 லட்சம் ரூபாய் இதை கையில் எடுத்துக்கிட்டு பறந்து போனார் அழகப்ப செட்டியார். அங்கே கொண்டு போய் நேருஜியினுடைய வீட்டு கதவை தட்டினார் 5 மணிக்கு. என்னடா நேருவும் அவரும் ஒன்றாக, நேருஜியும் பேரிஸ்டர் ஒன்றாக செய்தவர்கள் நட்பு. கதவை தட்டினார். அழகப்பா, டாக்டர் மிஸ்டர் அழகப்பா, காலை 5 o'clock we have கம்ங்க. இந்த விஷயத்தை அழகப்ப செட்டியார் சொன்னார். சரி, ஆல் ரைட், நீ போய் இதை போய் அப்படி டிராஃப்ட் பணத்தை டிராஃப்டை டிடியை வாங்கிட்டு வானார். பேங்கில் போய் டிடி வாங்கிட்டு வந்தார். அந்த 25 லட்சம் ரூபாய் 200 ஏக்கர் நிலத்தை கொடுத்ததன் விளைவாகத்தான் காரைக்குடி CECRI வந்தது. அதனால் தான் காரைக்குடியினுடைய பெயர் இந்தியன் மேப்பிலே ஏறியதில்லை என்றால் ஏறி இருக்காது. இதான் அவர் செய்த முதல் விஷயம். அப்போது நேருஜி தன் மகளை பார்த்து சொன்னாராம், பார்த்தாயே இப்படி ஒரு கிறுக்கு ஒன்று என்னை பார்க்க வந்திருக்கிறேன் என்று சொன்னாராம். இன்ட்ரோடக்ஷன் எப்படி பார், மனநிலை பார், கிறுக்கு ஒன்று வந்திருக்கு பார்த்துன்னு சொன்னாராம். இது அவர் செய்த முதல்ல. அடுத்து ஊரார்கள் போனார்கள். எங்கள் ஊரிலே பள்ளி இல்லையே, என்ன செய்வது என்று கேட்டார்கள். எல்லாரும் வெளியே வாங்கினார். வெளியே வந்து என்ன சொன்னார், அந்த வீட்டை காட்டினாரு. நீங்க இந்த பள்ளி இந்த வீட்டில் நடந்த கண்டு வந்துட்டாரு. அதான் வீடும் கொடுத்த கொடங்க வீட்டை காட்டிட்டார். நீ வீடை கட்டினாரு. ஏனென்றால் கல்வி. அவர் ஜூபிட்டர் ஏர்லைன்ஸ்னு ஒன்று வச்சிருந்தார். நாட்டுக்கோட்டை செட்டியாருக்கு டாக்டர் அழகப்ப செட்டியார் ஒரு பெரிய சொத்து. ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் போஸ்ட் கிராஜுவேட்டு, அவர் தான் முதல் டாக்டரேட்டு, அவர் தான் முதல் விஞ்ஞானி, அவர் விஞ்ஞானி, அவர் ஒரு பேரிஸ்டர், அவர் ஒரு அருமையான விமானி. ஜூபிட்டர் அப்படின்னு ஒரு விமான சர்வீஸ் வச்சிருந்தார். அது எதுக்கு பயன்பட்டு தெரியுமா? இந்தியா சைனா யுத்தத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஏராளமான பொருட்களை எடுத்துக்கொண்டு அந்த யுத்த வீரர்களுக்கு கொடுப்பதற்கு, மருந்து பொருட்களை, உணவை கொடுப்பதற்கு பயன்படுத்தப்பட்டது. அந்த விமானம் விபத்துக்குள்ளாகியது. பல கோடி நஷ்டம் அழகப்ப செட்டியாருக்கு. ஆனால் அவர் கவலைப்படவில்லை, அவருடைய தர்மத்தை தொடர்ந்தார். இதெல்லாம் அந்த கல்வி இப்படி செய்தது. அது மாதிரி இந்த செய்கிறோம் இல்லையா, இவ்வாறு செய்கின்ற இந்த இதுக்கு பலன் எது வரைக்கும் இந்த தர்மம் செய்யணும், எது வரைக்கும் இந்த உதவி செய்யணும். ராக்பெல்லர் இதில் போயிட்டு இருக்காரு விமானத்தில். அவர் உட்காந்து ஏதோ நோண்டிக்கிட்டே இருந்தார், கணக்கு எழுதிக்கிட்டு இருந்தார். ஒரு பையன் ஓடி வந்தேன், ஐயா நீங்கள் தான் பெரிய உலகத்திலேயே முதல் கோடீஸ்வரருங்கிறேன், இப்போ இவ்வளோ தூரத்தை விமானம் பறந்துக்கிட்டு இருக்கு, இப்போ நீங்கள் ஓய்வாக இருந்தானே ஏதோ எழுதிக்கிட்டே இருக்கிறேன். அவர் சொன்னார், நான் வந்து இந்த எதெல்லாம் தர்மம் செய்யணும் அந்த கணக்குகளை குறிப்பெடுத்து கொண்டிருக்கிறேன்னார். அது இப்போ செய்யணுமா கீழே செஞ்சா என்னன்னு கேட்டான். அவர் திருப்பி கேட்டார், தம்பி இப்போது விமானம் எவ்வளவு உயரத்தில் பறக்கிறது? 10,000 அடி உயரத்தில் பறக்கிறது. சரி, விமானம் 10,000 அடி தான் உயரத்தில் பறந்து விட்டோமே என்று நிறுத்தினால் நம்ம அவ்வளவு கதி என்ன ஆகும்னு கேட்டார்.
டக்குன்னு விமானத்தை நிறுத்துறேன், 10,000 அடி உயர்ந்துட்டு இனிமேல் நமக்கு என்ன இருக்கு, டக்குன்னு நிறுத்துறேன் என்ன ஆகும், எல்லாம் க்ளோஸு. அது மாதிரி தான் வாழ்க்கை. என்ன செய்யணும்? இருக்கின்ற வரையிலே தர்மத்தை எப்படி செய்வது என்று சிந்தித்து சிந்தித்து செய்ய வேண்டும். தர்மம் செய்வதற்காகத்தான் நாம் பிறந்தோம். அதைத்தான் கிருஷ்ண பரமாத்மா சொன்னார். நாம் ஏன் ஜென்மம் எடுத்தோம்? பிறருக்கு உதவுவதற்காகத்தான் ஜென்மம் எடுத்தோம். நீ வந்து உதவி செய்வதை உன் வாழ்க்கையின் குறிக்கோளாக கொள்.
முடியுமா? முடியலைன்னா பிரச்சனை இல்லை.
அது வள்ளுவர் ஒரு ஸ்டெப் ஃபார்வர்டு போனார்.
சரி சரி.
வள்ளுவர் என்ன சொன்னார் தெரியுமா?
இல்லை இல்லை, அதுங்க அங்கே இன்னைக்கு அந்த இது நைட் மிஸ் அதுக்காக நான் அங்கே போகணும்.
உதவி வகைத்து அன்று உதவி உதவி செய்யப்பட்டார் காப்பி துணைத்து.
இல்லை, ஒரு 3 நிமிஷம் பேச வாய்ப்பு முடித்தோடனே நான் கிளம்பிடுவேன்.
நீ என்ன உதவி செய்கிற விஷயமே இல்லை, யாருக்கு உதவி செய்கிறார் என்பதே விஷயம். அதான் இந்த கருணை இல்லை. இப்ப இங்கே உதவி செய்கிறார் என்பது விஷயமாக நாம் கருதப்படாது. இப்ப யாருக்கு உதவி செய்தார்கள்? முதியோருக்கு உதவி செய்கிறார்கள். முதியோர் எவ்வளவு பேர்? ஒரு 60 பேர் 80 பேர் முதியோர்கள் இங்கே தங்க போகிறார்கள். அந்த முதியோர்களுக்கு செய்கிற உதவி இருக்கு பாருங்க. அந்த முதியோர்களுக்கு செய்கிற உதவி தான் உதவி. முதியோர்களுக்கு செய்வது, அடுத்து மருத்துவ வசதி செய்வது, யாருக்கெல்லாம் என்ன கிடைக்கும், யாருக்கு என்ன தேவையோ அது இங்கே செய்கிறது. அவர்களால் முடியாது. அவருடைய வயது, அவருடைய மருத்துவ, அவருடைய உடல் சூழ்நிலை, இதை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு இவர்கள் இதை செய்திருக்கிறார்கள் என்றால் அந்த 80 பேர் இங்கே தங்க போறாங்க. அடுத்தாப்புல மருத்துவ உதவி, அதுல 2 பிரிவு, ஆண்கள் பெண்கள் என்று பிரிவு. அதுல மேல் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து கல்விக்காக. இத்தனையும் பாகுபாடுபடுத்தி இதையெல்லாம் சிந்தித்து மொத்தம் 15 மெம்பர் 22 ஆரம்பிச்சிருக்கு. ஒரு 2 வருஷம் ஆயிருக்கு. 2 வருஷத்துல 15 மெம்பர் கொண்ட இந்த குழு, இந்த அமைப்பு 2 கோடி ரூபாய்க்கு ஒரு கட்டிடத்தை கட்டியிருக்கிறது. அதுவும் இந்த மாதிரி இடத்தில் கட்டியிருக்கிறது என்பது பாராட்டுவதற்குரியது. இதை சிந்திக்கவே முடியாது. அதாவது இன்னைக்கு தேதியில எப்படி மனநிலை தெரியுமா? தன் கையில் இருப்பதை தானே 4 விதமான மனிதர்கள். அதாவது ஒரு மனிதர்கள் தாராளமாக கொடுக்கணும், அதுதான் நான் ஜென்மா எடுத்தோம், என் நிறைய செய்யணுங்கிற ஒரு மனிதர்கள். அடுத்த விதமான மனிதர்கள் நம்ம செய்ய வேண்டியதில்லை, நம்மளை மட்டும் நம்ம கவனிச்சுக்கணும். கரெக்டாக கதவை கொச்சு விட்டு அவனும் பொண்டாட்டி பிள்ளைகள் மட்டும் சாப்பிடுவேன், யாருக்குமே ஒன்றுமே கொடுக்க மாட்டேன். அப்படி ஒரு அடுத்த மனிதர்கள் எப்படி தெரியுமா? அவனும் சாப்பிட மாட்டேன், இருக்காதை எடுத்து எடுத்து வச்சு வச்சு புறநோட்டை கண்ணில் ஒத்தி வச்சுட்டு போயிடுவேன். இப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்கிற உலகத்தில் இந்த 2 கோடி ரூபாயை கொடுத்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் தான் தர்மவான்கள். இதில் எல்லாரும் கொடுத்துருக்காங்க, எல்லா இனத்தவர் கொடுத்திருக்கு, மதத்தவர் கொடுத்திருக்கிறார், எல்லோரும் கொடுத்திருக்கிறார்கள். இந்த 2 கோடி கொடுத்தவர்களை பாராட்டுகிறேன். அந்த 2 கோடியை பெறுவதற்குள் இந்த காஜா மொய்தீன் ராஜா வந்து பட்ட பாடை நான் யோசித்து பார்க்கிறேன். ஒரு முறை போனோடனே யாருமே டக்கு நகரத்தார் எடுத்துங்க. இப்போ என் வீட்டில் வந்து இப்போ கேட்டால் உடனே செட்டியார் பணத்தை எடுத்து கொடுத்துட மாட்டார். நாளைக்கு பார்ப்போம் பாரு. அப்போனா என்ன அர்த்தம்? அவருடைய ஒய்ஃபை கேட்க போகிறான்னு அர்த்தம். ஆட்சி எஸ்போர்ட்டாக கொடுப்பார், இல்லை ஸ்டாப் பண்ணிடுவார், அவ்வளோதான். அப்போ சுவிட்ச் அங்கே இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஒரு முறையில் கிடைத்திருக்காது. ஆமாம், தர்மம் என்பது உடனடியாக செய்ய வேண்டியது. அதாவது அடுத்த நேரம் அப்படிங்கிறதல்ல, அப்போவே செய்யணும். அதாவது எனக்கு இந்த கடமை எப்படி ஒரு விஷயத்தை மூணு விதமாக செய்யலாம். ஒன்று கடனுக்கு செய்கிறது, என் தலை எடுத்து செஞ்சு தொலைக்க வேண்டியிருக்கேன்னு செய்கிறது. ரெண்டாவது வாங்குகிற ஃபீஸுக்கு செய்கிறது, வாங்குற ரெம்யூனரேஷனுக்கு செய்கிறது, சம்பளத்துக்கு செய்கிறது. இது ரெண்டாவது. மூன்றாவது ஆத்மார்த்தியமாக செய்கிறது. இந்த ஆத்மார்த்தியமாக எந்த வேலையை நாம் செய்கிறோமோ அப்போதுதான் இறைவன் அங்கு வருகிறான். அதைத்தான் இறைவன் ஆதரிக்கிறான். ஆத்மார்த்தியம் செய்யப்படுகிற விஷயத்தை தான் ஆதரிக்கிறான். நபிகள் நாயகிட்ட போய் ஒருத்தர் போய் எங்கே இருக்கிற சொர்க்கம்னு கேட்டான். நபிகள் நாயகம் சொன்னார், யோ மடத்தனமாக உன்னுடைய வாழ்வுக்கு பின்பு அங்கே போய் சொர்க்கத்தை தேடிக்கிட்டு இருக்காத, சொர்க்கம் அங்கே இருக்குன்னு சொல்லிட்டு தர்றாங்க, யாருக்கு தெரியும், அங்கே போய் தேடாதே. அப்போது சொர்க்கம் எங்கே இருக்கிறது? ஒரு வேலையை முடிச்சுட்டு கரெக்டாக முடிச்சுட்டு சரியாக செஞ்சுட்டு ஒரு சந்தோஷத்தோடு உட்கார்ற போது அப்பா ஆல் ரைட் அப்படிங்கிற போது உன் மனதுக்குள் ஒரு சந்தோஷம் வருகிறது. ஒரு செயலை சரியாக முறையாக அதன் பலன் கிடைக்குமாறு நீ செய்து உட்காருகின்ற போது உனக்கு ஒரு சுகம் கிடைக்கிறது. அந்த சந்தோஷம் இருக்கு இல்லையா, அதுதான் சொர்க்கம்னார். அதுதான் சொர்க்கமே. சொர்க்கம்னு அங்கே போய் தேடாத, இங்கே தான் சொர்க்கம் இருக்குன்னாரு. அதே போல் கிறிஸ்து சொன்னார், அதாவது பாவப்பட்ட செயலை செய்வதற்கு தள்ளி வை, பாவப்பட்ட செயலை உடனே செய்யாத, எவ்வளோ நாள் வாழ போகிறோம், அது why should you do a sin now? No, adjourn it. நல்ல காரியத்தை உடனே செய்யினார். இது ரெண்டையும் சேர்த்து பாருங்க. நான் ஹிந்து, ஆனால் இந்து வெறியன் அல்ல, எல்லா மதத்தையும் மதிப்பவன். என் மதத்தை நான், அதாவது ஒரு மதத்தை நான் எந்த மதத்தில் பிறந்தோமோ அந்த மதத்தில் நான் வெளியில் வர முடியாது, வர வேண்டியதில்லை, வர வேண்டாம். அதை தலையில் வைத்து கொண்டாட வேண்டும். ஆனால் அடுத்த மதத்தை மதிக்க தெரிய வேண்டும், அடுத்த மதத்தை வாழ்த்த தெரிய வேண்டும், அவர்களும் வாழ வேண்டும் என்று நினைக்க வேண்டும். அதாவது ப. சிதம்பரம் அமைச்சர் ப. சிதம்பரமுடைய மாமியார் சவுந்தரா கைலாசம் பெரிய ஒரு கவிஞாயினி, ஒரு பெரிய கவிஞர். அந்த அம்மா ஒரு புக் எழுதுனாங்க, எல்லை இல்லா அருளாளா. எல்லை இல்லா அருளாளங்கிறது உங்கள் சம்பந்தப்பட்டது, இறைவனை பற்றியது. ஒரு அருமையான நூல், நீங்கள் எல்லாம் வாங்கி படிங்க. அதை ஒரு 1000 பேர் இஸ்லாமியர் கூட்டத்தில் நான் வெளியிட்டேன். நான் போனேன், உங்கள் ஆள் பூரா என் முகத்தை பார்க்க, சரி பெரிய குங்குமம் போட்டு வச்சிருக்காரு, இவர் சரியான ஹிந்து, இவர் நம்மளுடைய புஸ்தகத்தை என்னத்தை வெளியிட போறார், என்ன பேச போறார், இவர் ஏக்கா கூப்பிட்டாங்க அப்படி என்று பார்க்கிறார்கள். நான் எப்படி ஆரம்பிச்சேன் தெரியுமா? நான் இந்துவாக பிறந்தவன், இந்து கொள்கையை பின்பற்றுபவன், ஒரு இந்துவாகவே வாழ்பவன், ஆனால் மற்ற மதங்களை மதிக்க தெரிந்தவன் என்று சொல்லித்தான் துவங்கினேன். இதை எழுதியவர் யார்? முஸ்லாமியர் அல்ல, சவுந்தரா கைலாசம் எங்கள் இந்து தானையா இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். மறுநாள் கோர்ட்டுக்கு போனேன். உங்கள் ஜட்ஜியே இருக்காங்க, உங்கள் இஸ்லாமிய மதத்தை ஜட்ஜியை, அவங்களே எனக்கு கொஞ்சம் கோபம். மத்தியானம் 1:30 மணிக்கு என்னை பிடிச்சி நகட்டிட்டாங்க.
ஏன் நேற்று போய் இந்த புத்தகத்தை வெளியே எங்களுக்கு சொல்லணுமா இல்லையா? நீங்கள் புத்தகத்தை வெளியிட்டு வந்தால் நேற்று எங்கள் ஆளு பூரா ஃபோன் பண்ணி நீங்கள் ஏன் வரல, நீங்கள் ஏன் வரல, எங்களை போட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஏனென்றால் அங்கு இறைவன் எல்லா இடத்திலும் வாழ்கிறான். இறைவனுக்கு மதமே கிடையாது, இறைவனுக்கு ஜாதியே கிடையாது, இறைவன் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவன். இறைவன் எல்லோரையும் ஒன்றாகத்தான் பாவிக்கிறான். அப்படிப்பட்ட இதில் நான் வாழ்கிறோம். இந்த கருணை இல்லம் என்பது இவருடைய முயற்சியால் அவர் போனோடனே திறந்து காட்டினார். எனக்கு என்ன சந்தோஷம் தெரியுமா? ரெண்டு சந்தோஷம். ஒரு சந்தோஷம் இன்னைக்கு வந்து திறந்து வச்சது, இறைவன் கொடுத்த பேர். இன்னொன்று தெரியுமா, இந்த மாதிரி விஷயத்துக்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனு கடுகளவு உள்ளே இருந்திருக்கேங்கிற சந்தோஷம். இதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ராஜா முகமதுக்கும் காஜா மொய்துக்கும் நன்றி சொல்கிறேன். எனக்கு இதுதான் ரொம்ப பிடித்தமானது. இதற்கு தான் நான் செய்யணும். 10 பேருக்கு மெடிக்கல் உதவி கிடைக்கிது, செய்யணும். 10 பேருக்கு சாப்பாடு கிடைக்கிது, செய்யணும். அதாவது வள்ளுவர் 443வது குறள், அரியவற்றுள் எல்லாம் அரிதாம் பெரியாரை பேணி தமரா கோழல்பர். பெரியாரை துணை கோடல்னு ஒரு அதிகாரம் இருக்கு. அதில் 443வது குறள் தான். பெரியாருக்கு அதாவது அரியது அப்படின்னு சொன்னால் மிகச்சிறந்ததுன்னு அர்த்தம். அரியவற்றுள் அரிதாம், அரியதுனாலே சிறந்தது, மிகச்சிறந்தது, அதிலே அரிது எது? அரியவற்றுள் அரிதாம் பெரியாரை பேணி தமரா கோழல்பர். பெரியாரை பேணுதல், பேணுதல் மெயின்டெனன்ஸ், மெயின்டைன், பெரியவர்களை மெயின்டைன் பண்ணுறது. அதுக்கடுத்து தமரா கோழல், தமக்கு சொந்தமாக்கிறது. இப்போ மத்தியானம் சாப்பாடு நடக்குதுங்க வச்சுங்க. மத்தியானம் நடக்கிற போது இந்த காஜா மொய்தீன் அங்கே இருக்க மெம்பர்கள் எல்லாரையும் அவர் பாப்பா புண்ணியவன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவா பார்த்தீங்களா? அந்த ஒரு வார்த்தை கோடிக்கு மேற்பட்டது. அந்த வார்த்தை போதுமானது. அதற்குத்தான் நாம் பிறவி எடுக்க வேண்டும். அதனால இங்க தர்மம் இங்க கொடுக்கறது பாருங்க, காஜா மொய்தீன் திறந்த கட்டிடங்கள் கண்டிப்பாக வந்துவிடும். ஏனென்றால் நல்ல எண்ணத்தின்பால் நல்ல செய்கை செய்வதற்காக மூன்று தான் ஒரு மனுஷனுக்கு. முதல்ல எண்ணம், ரெண்டாவது வாக்கு, மூணாவது செயல். நல்ல எண்ணத்தின்பால் அவர்கள் இருக்கிறார்கள், நன்றாக செய்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அதற்காக நல்லதையே பேசல், positive thinking and positive talking. மூன்றாவது பாசிட்டிவாக செயல்படுவார்கள், அதற்கு இறைவன் துணை இருப்பான் என்று சொல்லி ஒரு அருமையான வாய்ப்பு.